உலகெங்கிலும் வாழும் Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம் ஜெயம் கொண்ட சோழபுரத்திலிருந்து இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கார அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன் தரும் அப்படிங்கிறத மிக விளக்கமாக ஸ்தான பலன்கள் முதலாவதாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ரிஷபத்தில் இப்போ பயணம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய குரு சுயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானம், அதாவது தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல அடுத்த ஒரு வருடம் வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த மிதுனத்தில் பயணம் பண்ணுவார். இந்த கோச்சார குருவினால் உங்களுக்கு தனகுரு என்ற பலன் அடுத்த ஒரு வருடத்திற்கு இருக்கும். இது குரு பகவான் பார்வைப்படுகின்ற ராசியினுடைய அந்த ஸ்தானத்தின் பலாபலனையும் இந்த ரிஷப ராசிக்கார அன்பர்கள், ரிஷப லக்னக்கார அன்பர்கள் அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன். ஒவ்வொரு சுயஜாதகத்திற்கும் அந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை பொறுத்து பலன்கள் முன்பின் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொது பலனை பார்க்கணும். சரிங்களா? இதில் ரிஷபத்துக்கு தனகுரு அப்படின்னு வரும் பொழுது தாராளமாக பொருளாதாரம் எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்கள், தங்கம், வைரம், வைதூரியம், அதாவது சுலபமாக பணமாக்கக்கூடிய சொத்துக்கள், இது எல்லாமே யோக பலனாக அமையும். நல்ல பணம் காசு சேமிக்கக்கூடிய வருடமாக இது வந்து அமையும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தக்கூடிய குரு பகவான் நிறைய சுப நிகழ்ச்சிகளையும், ஒரு சில குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புதிய நபர் வருகை, புதிய ஒரு குழந்தை பேர் உருவாகிறது. அதே மாதிரி திருமணமாகாமல் இருந்தவங்களுக்கு உங்களுடைய வீட்டிற்கு புதியதாக மகாலட்சுமியினுடைய வருகை, புதியதாக ஒரு மணமகன் வருவது, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு புதிய நபர் ஆட் ஆகக்கூடிய வருடமாக, குடும்பத்தின் வாழ்க்கை நிலை முழுமையடையக்கூடிய வருடமாக அமையும். ரிஷபராசியில் வாழக்கூடிய இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கும் இந்த குரு பகவான் தனஸ்தானத்திற்கும் ஆறாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது ஒரு அந்தஸ்து கௌரவம்ங்கிற மாதிரி மரியாதையான ஒரு மார்க் எடுக்கிறது, குடும்பத்தினுடைய பெயரை வந்து வெளியே காட்டிக்கொள்ளும்படியான ஒரு கிரெடிட் வாங்கி தரக்கூடிய யோக நிலைகளை வந்து ஏற்படுத்துவார். ஒரு நடுத்தரமான வயது, திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆறாம் இடத்திற்கு கிடைக்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சில கடன்கள் நிவர்த்தியாகும். அதே மாதிரி தேவைகளுக்காக ஒரு சில சுப செலவுகளாகும். நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு சில புதிய கடன்கள் ஏற்படும். எல்லாம் சமாளிக்கும்படியான கடன்களாக இருக்கும். அதையும் நம்ம வந்து சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்திற்கு பார்வை கிடைக்கும் போது ரிஷபத்துக்கு வேலையில் திருப்தி கிடைக்கும், வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும். எட்டாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும், அதிர்ஷ்டம் ஏற்படும். நிறைய பேருக்கு ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு வருட காலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வருடம். குருவினுடைய பார்வை எப்பயுமே லட்சங்கள் கோடிகளுக்கு அதிபதியான குரு அவருடைய சொந்த வீடே அது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமா வர்றதுனால லாட்ரி யோகம் அல்லது கீழே கிடந்து ஒரு சில பொருள் எடுப்பது, சுலபமான கம்மியான வருமானத்தில் ஒரு பெரிய லாபம் ஈட்டுறது, இந்த மாதிரியான யோக பலன்கள் கட்டாயமாக தரும். இப்போ நீங்கள் சேமிக்கக்கூடியது எல்லாமே பல மடங்காக பெருகக்கூடிய வருடமாக இந்த ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு அமையுங்க. பத்தாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது கும்பராசிக்கு. இது என்ன மாதிரியான பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி வந்து சில பேருக்கு இருக்கலாம். எப்பயுமே இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் பண்ணுறவங்களுக்கான ஒரு இடமாக இருக்கும். ஒரு வருமானம், நிரந்தரமான வருமானம், அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் ஒரு பிடிப்பாக ஒரு பெரிய லாபம். பத்து வந்து வெற்றி ஸ்தானம் இல்லையா, சக்ஸஸ் பண்ணக்கூடிய வருடமாக அமையும். குருவினுடைய சுப பார்வையால் நீங்கள் ஜெயிக்கிற வருஷமாக இது அமையுங்க ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு. அதை நம்ம வந்து அடித்து சொல்ல முடியும். இதில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதகர்களும் சொல்கிறது இந்த சனி பெயர்ச்சியுமே வந்து பதினொன்றாவது இடத்துக்கு வரக்கூடிய சனி நிறைய நல்ல பலன் தரும் உறுதி. அது நூறு சதவிகிதம் உண்மையான ஒரு கருத்து. எப்போதும் சனி சுக்கிரன் வீட்டுக்கு பதினொன்னில் வரும்பொழுது பணம் காசு சுலபமாக புரளும். கடன் ஏற்படும். கடன் எல்லாமே சமாளிக்கும்படியான கடனாகவும் நம்மளுடைய கௌரவத்திற்கு அந்த கடன் வந்து நம்ம ஏற்பட்டிருக்குன்னா அந்த கடனால் நம்ம மாறு தட்டி கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நம்மளுடைய வளர்ச்சி வெளியே தெரியக்கூடிய இடத்துக்கு நகரக்கூடிய ஒரு வருடமாக இது அமையுது. ரிஷபராசிக்கு நிறைய நல்ல பலன்கள். இதில் எட்டாவது இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களில் நம்ம பெரிய பண பரிவர்த்தனை பண்ணும் பொழுது, அதிர்ஷ்டத்தை நம்பி இறங்கும் பொழுது, இது மாதிரி ஜாதகம் பார்த்துவிட்டு அல்லது ஒரு சில வழிகாட்டுதல் மூலமாக இறங்க வேண்டும். பெரிய பண பரிவர்த்தனை பண்ணும் பொழுது நம்ம ஒரு தெரிந்து கொண்டு முன் யோசனையோடு செய்வது ஒரு இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பானதாக நகரும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனகுரு ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு இன்னும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வமாக என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்கள் சாதாரணமாக லோக்கலில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் தாயாரை வழிபடுவது நல்லது. திருமண தம்பதியோடு இருக்கக்கூடிய பெருமாள் தாயாரோடு இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்து வருவது, பூ அலங்கார பொருட்கள் இதெல்லாம் சுவாமிக்கு வந்து நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கறது நிறைய நல்ல பலன்களையும் மேன்மேலும் உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்தும், நிறைய சுபகாரியங்களுக்கும் காரிய தடைகளுக்கும் லட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி. மேலும் ஒரு ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலனை பார்ப்போம். வாழ்க வளமுடன்.